அனைத்து மாணவர்களுக்கும் வேலை நாடுனர்களுக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் அன்பான வணக்கம். நாம் ரொபோட்டிக்ஸ் துறை பற்றியும் அதில் உள்ள ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றியும் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். சார், நீங்கள் எங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கோர்சஸ் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க. மாணவர்களுக்கு வந்து இது டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த துறையில் இருக்கிற ஒரு எக்ஸ்பர்ட் இல்லைங்களா? ஸோ எங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு என்ன மோட்டிவேஷனால நீங்கள் இந்த துறையை சூஸ் பண்ணீங்க? ஏன்னா நீங்கள் எப்படியும் ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் பேக் தான் இந்த துறைக்கு வந்திருப்பீங்க. ஸோ அப்போ வந்து இந்த அளவுக்கான அவேர்னஸும் இருந்திருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வந்து எப்படி வந்து நீங்கள் இந்த துறையை சூஸ் பண்ணி இதுக்குள்ளே வந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
ஓகே, ஃபஸ்ட் என்னென்னு கேட்டால், என்னுடைய சொந்தத்தில் சித்தப்பா ஒருத்தர் சிங்கப்பூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே அவர் வந்து ரொபோட்டிக்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது, நீ படி அப்படின்னு சொல்லி சொன்னார். நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஆக்சுவலாக இனிஷியலாக சொல்ல போனோன்னா. அப்போது சரி ரொபோட்டிக்ஸ் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும் பொழுது அந்த டைமில் தான் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் வந்து ஃபஸ்ட்டு புரசைவாக்கம் பிரான்ச்சில் வருது. சரி, அந்த இடத்துல டிப்ளமா இன் மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டுமே கிளாஷ் ஆகுது. ஸோ மெக்கட்ரானிக்ஸ் ரொபோட்டிக்ஸ் எல்லாம் ஒன்று தான். அந்த டைமில் அது ஒன்றுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போது இருக்கும் பொழுது சரி நம்ம மெக்கட்ரானிக்ஸே எடுப்போமே, அந்த விஷயத்தை சார்ந்து போவோமே அப்படின்னு சொல்லி ஒரு டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமா மாதிரி நம்ம எடுத்தோம். ஸோ ஓகே, நம்ம ரொபோட்டிக்ஸ் மெக்கட்ரானிக்ஸுன்ற ஒரு பாட்டு தான் ரொபோட்டிக்ஸு. ஸோ நம்ம மெக்கட்ரானிக்ஸ் படிப்போம் அப்படின்ற மாதிரி போகும்பொழுது தான் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சது. என்ன காரணம்னு சொல்லி கேட்டால், மெக்கானிக்கல்லையும் எலக்ட்ரானிக்ஸையும் ஒரு கம்பைன் பண்ண ஒரு விஷயமா தான் ஸ்டார்டிங்கில் நமக்கு தெரிஞ்சது. அது இல்லாமல் நிறைய விஷயம் கம்பைன் ஆயிருக்கு. மெயினாக தெரிஞ்சது மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அந்த கோடிங் எல்லாமே கம்பைன் ஆயிருக்கு. அப்போ எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், சரி மிஷின்னு ஒன்று இருக்குது, அந்த மிஷினில் அடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு வகையில் அதை வந்து ஆட்டோமேட் பண்ணணும், ஏதோ ஒரு வகையில் மனிதனுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். அதுக்கு என்ன தேவைப்படுது? அப்போ எலக்ட்ரானிக்ஸ் தான் தேவைப்படுது. ஸோ அப்போது அடுத்த கட்டம் இதுதான் போல், எல்லாமே இதை நோக்கி தான் ஓட போகுது போல் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே ஒரு தாட்டு. வேறு எந்த அந்த டைமில் பெரிய அவேர்னஸோ எதுவும் நமக்கு கிடையாது. யூடியூபோட ரீச் கூட கொஞ்சம் கம்மி தான். அந்த மாதிரி எதுவும் பார்க்கறது கூட கிடைக்கல. நம்ம அசியூம் பண்ணிக்கிட்ட நம்முடைய ப்ரொஃபஸர்ஸ் நல்ல கைடட் ப்ரொஃபஸர்ஸ், அவங்க நல்ல குவாலிஃபைடாக இருந்தாங்க. அவங்களுடைய கைடன்ஸ் மூலியமாக நிறைய விஷயங்கள் கிடச்சிது. ஸோ அப்போ தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு வந்து புஷ் பண்ணி தான் போகணும். அதான் சொல்லுவாங்களே, தள்ளி விட்டால் தான் நீந்த முடியும் அப்படின்ற மாதிரி. யாரோ ஒருத்தர் தள்ளி விட்டுட்டாங்க, அங்கே தண்ணியில் போய் என்ன பண்ணுவோன்னு தெரியாமல் நீந்த ஆரம்பித்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சரி, அப்போது என்ன பண்ணோம்னா த்ரீ இயர்ஸ் நம்ம ரோபோட்டிக்ஸில் இருந்தோம். டிப்ளமா த்ரீ இயர்ஸ் முடிச்சுட்டு நம்ம இன்ஜினியரிங் பண்ணுவோம், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியோட லேட்டரல் என்ட்ரி கவுன்சிலிங்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்து அடுத்து வந்து இன்ஜினியரிங் பிடெக் வந்து மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அங்கேயும் நம்ம நாலேஜ் கெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். சின்ன சின்ன ரோபோட்ஸ் எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கும்போது சின்ன சின்ன ரோபோட், டிஐஒய் ரோபோட்டிக்ஸ்னு சொல்லுவோம், that is the base.
இப்போ கோர்சஸ் படிக்கணுன்ற சம்மந்தமாக நம்ம பேசியிருந்தோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஆர்டினோன்னு ஒன்று இருக்குது. அது வந்து யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். சின்ன சின்ன பசங்க கூட ஒரு போர்டை இன்டர்நெட்லேயோ ஒரு மார்க்கெட்லேயோ வாங்கிட்டு ஒரு சின்ன ஒரு யூடியூப் பார்த்தா கூட நீங்கள் ப்ரோக்ராம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளவு சிம்பிளாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேருந்து அந்த டைமில் ஆனால் அவ்வளோ ரீசோர்ஸஸ் கிடையாது. நம்ம வாங்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒன்றுமே புரியாது. ஸோ அந்த சின்ன சின்ன ரோபோட்லாம் பண்ண ஆரம்பிச்சு தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்போ அந்த டைமில் தான் எல்லாருமே போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் முடிக்கிறாங்க, ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, என்னுடைய ஜூனியர்ஸ் எனக்கு தெரிஞ்ச மக்கள் எல்லாம் அவங்களாவே ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும், அவங்க ஸ்கில் டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் சரி நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிப்போம், அதில் வந்து ரோபோட்டிக்ஸ் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம், நமக்கு எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ வித்தின் our capacity ஒரு ஸ்டார்ட் அப்பாக நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் காலேஜில் என்னோட படித்த பசங்களோட சேர்ந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஜே ரோபோட்டிக்ஸ்ன்ற மாதிரி நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இன்னும் அதிகமான நாலேஜ் தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு நான் தள்ளப்பட்டேன். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்போ தான் I I T, Indian Institute of Technology சம்மந்தமான ஒரு அவேர்னஸ் கிடைக்கிது. அந்த எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த எக்ஸாம்ஸ் தான் டோட்டலாக வந்து ஒரு ரிசர்ச்னால் என்ன, ரோபோட்டிக்ஸ்னால் எப்படி மூவ் பண்ணணும் அப்படின்ற விஷயம்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அதுக்கப்புறம் போய் ஐஐடி மெட்ராஸில் ஒரு எம்எஸ் ரிசர்ச் பேஸ்டு ஒரு ஸ்டடி, அது அதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட்லேருந்து டிகிரி வாங்கக்கூடியதாக பண்ணோம். அதில் டியூ டு கம்பெனியும் இருந்துச்சு, due to various other personal reasons வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. So I dropped out and I am continuing as a இங்கே கோ ஃபவுண்டராகவும் சீஃப் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக நான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். வேரியஸ் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துருக்குறோம், நிறைய ப்ரொஃபஸர்ஸ்க்கு அவங்களுடைய தீசிஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், நிறைய செமினார்ஸ். எங்களுடைய அப்ஜெக்டிவ் அதுதான், செமினார்ஸாக கண்டக்ட் பண்ணணும், ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணணும், எல்லாரும் இந்த மாதிரி ரோபோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க அதில் பிரெயின் பேட்டலாக நடக்கணும். நம்ம பேட்டில் பண்ணிக்கிறது தான் டே ஆஃப் the past, அதெல்லாம் நம்ம தேவையும் கிடையாது. That is not a good thing to do. Battle of the brains, என்னுடைய ப்ராடக்ட் இருக்கும், உன்னுடைய ப்ராடக்ட் கொண்டு வா. ஸோ ரோபோ வார்ஸ் எல்லாமே வந்து world wide famous. So world wide இப்போ எப்படி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா அப்படியே நம்ம பார்க்குறோம், இந்தியா ஜெயிக்கணும் இந்தியா ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி ரோபோ வார்ஸ் எல்லாமே ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அந்த மாதிரியான தீம்லலாம் போகும்பொழுது தான் பை காட்ஸ் கிரேஸ் ரெண்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயித்தோம். ஆன் பிஹாஃப் ஆஃப் இந்தியா ரெண்டு சாம்பியன்ஷிப் ஜெயித்தோம். இங்கேருந்து நம்ம போனோம். லோக்கலாக நிறைய காம்படிஷன்ஸ் நடத்துவாங்க இன்ஜினியரிங் காலேஜஸில், ஸ்கூல்ஸில். அதில் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் காம்படிஷன்ஸ் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய ஒரு ஸ்டூடெண்ட்டு ரெண்டு பேட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பேட்டன்ட் இன்னுமே கூட நம்ம வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த இதுதான் எங்களுடைய ஓவரால் இது. இதில் நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அவங்க ஏதாவது வந்ததுன்னா, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் இருக்கும், அதை ரோபோட்டிக்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணும் ஆக்சுவலாக. ஸோ அந்த இடத்துக்கு போய் அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். So this is what the thing we have done. நிறைய பேருக்கு இன்னும் கூட அன்டில் now this date ஏகப்பட்ட காம்படிஷன்ஸ், அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் காம்படிஷன்ஸ் லோக்கலாகவே ஜெயிச்சிருக்கிறோம். எங்களுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இந்த மாதிரி காம்படிஷனில் சிக்ஸ்டி ப்ளஸ் காம்படிஷன் ஜெயிச்சுட்டு ஆப்பிள் கம்பெனியில் ஒரு லைன் ஃபாலோயிங் ரோபோட்டை நான் ஸ்டார்டிங்லேருந்து பேசிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த காம்படிஷன் இன்னிய வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த காம்படிஷன் அறுபதுக்கும் மேற்பட்ட காம்படிஷனில் ஜெயிச்சு அதே ஆட்டோமேட்டிக் கைடட் வெஹிக்கிள் ஆப்பிள் கம்பெனியில் ஒர்க் ஆகிற ஒரு காருக்கு அவர் இன்ஜினியராக இப்போ போயிருக்கார். So ten lakh plus monthly சேலரிக்கு அவர் போயிருக்காரு. நிறைய பேர் கனடாவில் ஃபாரின் ஸ்டடீஸில் போய் பண்ணிகிட்டு இருக்காங்க. Like we are living our dream அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் இந்த ரோபோட்டிக்ஸ் கெரியராக சூஸ் பண்ணி மாஸ்டர்ஸ் வெளிநாட்டிலையும் போய் படிக்கிறாங்க. நிறைய பேர் driving them into premier institutions in India. ஐஐடிஸ்க்கு போங்க, நிறைய ரீசர்ச் பண்ணுங்கள், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் டெவலப் பண்ணுங்கள், இந்த மாதிரி தான் ஐடியா கொடுக்குறது. ஸோ இஸ்ரோவில் ஒரு பிரக்யான் ரோவர் இருக்குது, அதில் ஏதாவது நீங்கள் இன்னும் அட்வான்ஸ்மெண்ட் பண்ண முடியுமா பாருங்கள். ஒரு கம்பெனியில் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா இன்னும் அட்வான்ஸ்மெண்ட் பண்ண முடியுமா பாருங்கள். நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு மெயிலாக போட்டாலே கண்டிப்பாக ஹண்ட்ரடில் ஒரு ஃபார்ட்டி மெயில்ஸாவது ரிப்ளை வரும், நீங்கள் பண்ண ப்ராடக்ட் ஒர்த்ஃபுல்லாக இருந்தால். அந்தளவுக்கு பசங்களையும் நம்ம ட்ரெயின் பண்ணிடுவோம். So four hundred plus competition எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா we give them the exact thing which they wanted. So இதுதான் இவ்வளோ தூரம் journey. Still we wanted to reach more and more people. So that is what it is.
Okay sir, all the best for your journey.
Thank you.
உங்களோட ரோல் வந்து கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக, இப்போ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறையா பண்ணுறோன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதில் உங்களோட ரோல் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
Correct. ஆமாம், ஓகே. நம்ம இந்த சீஃப் ஆர்என்டியாக இருக்கிறோம். ஆக்சுவலாக சீஃப் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஒரு அதில் இந்த ஆர்என்டி சம்மந்தமாக ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் ஃபைனலாக நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருப்போம். கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த சஜஸ்ட் பண்ணது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, அது வேலிடேட் பண்ணுறது, அந்த ஒர்க்கு தான் என்னுடைய ரோலாக இருக்கும் ஆக்சுவலாக. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரே ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக சொல்லணும்னா ஒரு ஃபிஷ் அக்ரிகல்ச்சர் இருக்குது, அந்த ஃபிஷரிஸ் இருக்குது. அதில் வந்து தமிழ்நாடு தான் is the best. இந்தியாவிலேயே ரொம்ப கம்மியான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதில் தமிழ்நாடே fifty to sixty percent of universities தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போது ஒரு என்ன ஆகுதுன்னா ஒரு பாண்ட், ஆர்டிஃபிஷியல் பாண்டை க்ரியேட் பண்ணி அதில் வந்து மீனை வந்து வளர்ப்பாங்க ஃபிஷரிஸில், அக்ரிகல்ச்சரில். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டால் that pond would be in mid of forest, ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்கும். போயிட்டு வர்றதுக்கே நமக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஆயிரும், வெஹிக்கலும் கொண்டு போக முடியாது. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு கான்செப்டில் என்ன வருதுன்னு கேட்டால் ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் கரெக்டாக காலையிலையும் நைட்லேயுமே மீனுக்கு தேவையான இரையை வந்து போடணும். அந்த ஃபுட்டு இருக்கும், அந்த ஃபுட்டை வந்து போட்டு வச்சுட்டு காலையில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரை கிலோ, ஈவினிங் வந்து ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்து நீங்கள் டிஸ்பென்ஸ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் so it should shoot out, அந்த ஃபுட்டை வந்து பறக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் வரும். ஸோ அதுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து போடணும், அதோடைய பின் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கணும், என்ன மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் போடலாம். ஏன்னா இப்போது உதாரணத்துக்கு ஒரு ஹவுசிங் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, காற்று வர்றதுக்காக காற்று வரணும் கண்டிப்பாக. எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த கூலிங் ஃபேன்லாம் வைப்பாங்க, நீங்கள் கம்ப்யூட்டரில் கூட பார்த்துருப்பீங்க. அதுக்கு தான் ஒரு பிளான், என்ன மாதிரியான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணணுன்றதுக்காக ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அப்போ வச்சு ஓப்பன் பண்ணி ஓப்பனாக கொஞ்சம் வைப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமேட்டு தான் ஒரு சஜஷன் வருது, சார் கொஞ்சம் பாம்பெல்லாம் வரும் சார் அப்படின்னு. பாம்பு எடுத்துகிட்டு வந்து என்னோடய எலக்ட்ரானிக் பாக்ஸ்லாம் விட்டு அது செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி அதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரியான சிச் சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணோம். ஸோ அது கொஞ்சம் ஓப்பனாக வச்சு அதுக்கு எலக்ட்ரானிக்ஸ் என்ன கொண்டு வரணும் இது எல்லாமே நம்ம தான் ஃபைனல் பண்ணி ஸோ இந்த ஒர்க் பண்ணுங்கள், கோடிங் தேவையான சப்போர்ட் பண்ணுறது, டிசைனில் ஃபைனலாக என்ன ஸ்ட்ரென்த்து கொண்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு அவங்க கேட்பாங்க, சார் நாங்கள் பின்னில் வந்து குறைஞ்சபட்சம் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கேஜிஸ் வந்து போடணும் சார், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் அது அந்த ஃபுட்டை வந்து த்ரோ பண்ணுறது மினிமம் வந்து டென் ஃபீட் இருக்கணும், கீழே வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, வேஸ்டேஜ் வந்து எங்களுக்கு குறைக்கணும். ஏன்னா we are doing research. இப்போ அரை கிலோ தீ அரை கிலோ ஃபுட்டை சாப்பிட்டு என்னுடைய மீன் இவ்வளோ வளர்ந்துருக்கு, ஈவினிங் காலையில் அந்த மாதிரி டைமிங்லாம் மாற்றி அந்த டேட்டா கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து தீசிஸ் சப்மிட் பண்ண போகிறாங்க பிஹெச்டிக்கு. ஸோ அந்த வேல்யூ வந்து எங்களுக்கு மாறும் சார், ரியல் டைம் வேல்யூ கிடைக்காது. அப்போ நீங்கள் டென் ஃபீட்டில் போனால் லாஸஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டை வந்து டெவலப் பண்ணணும். அந்த ஹைட்டை வந்து இன்க்ளினேஷன் ஆங்கிள் எவ்வளோவாக இருக்கணும், range of projectile projectile motion என்ன வரும். ஸோ இந்த மாதிரியான கேல்குலேஷன் ரிலேட்டடாக ஆர்என்டி சம்மந்தமான ஃபைனல் கன்க்ளூடிங்காக நம்ம இருப்போம். கீழே இருக்கிறவங்க எனக்கு எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணும், அவங்க இல்லாமல் நம்ம இல்லை. கண்டிப்பாக அவங்க சொல்ல போய் தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம கன்க்ளூட் பண்ணி இது ஒரு டெசிஷன் மேக்கிங் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டது. ஸோ என்ன ப்ராஜெக்ட்ஸ் நடந்தாலுமே சரி, அதான் அந்த காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் அவங்களே டெவலப் பண்ணிடுவாங்க. ஃபைனலாக இந்த சேஞ்ச் பண்ணுங்க இந்த சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஸோ அந்த சேஞ்ச் பண்ணிவிட்டு நிறைய பேர் இன்னை வரைக்குமே ரீசெண்டாக போன வாரம் கூட தமிழ்நாட்டில் செகண்ட் பிளேஸாக எங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்தாங்க. They are planning to go for Bangalore. So Bangalore முடிச்சுட்டு மலேசியா போகிற பிளானில் இருக்காங்க. Hopefully the she reaches there. Third எங்களோட இன்டர்நேஷ்னல் காம்படிஷன். ஸோ போகணுன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அந்த ஃபைனல் கன்க்ளூஷன் இது பண்ணலாம் கூடாது அப்படின்றதுக்கு அந்த இடத்துல நான் இருக்கிறேன் ஆக்சுவலாக.
ஓகே சார். ஸோ அப்போ நீங்கள் என்னென்ன கோர்சஸ் எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க சார்? இப்போ உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, ஸோ என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க, என்னென்ன கோர்சஸ் கொடுக்குறீங்க?
ஓகே, இப் கண்டிப்பாக ஒரு வயர் எப்படி மாட்டணுன்றதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஆக்சுவலாக ஒரு சின்ன வயர் எடுத்து எப்படி ஹூக்கப் பண்ணணும், எலக்ட்ரானிக் ஐசினா என்ன, டிரான்சிஸ்டர்னா என்ன, ஒரு ஒரு மோட்டரை உடச்சா என்ன இருக்கும், ஒரு டிரான்சிஸ்டர் உடச்சா ஒரு சிபியூனா என்னப்பா அது, சிபியூ சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னா என்ன, இன்டெல்லாம் சொல்கிறீங்களா, அந்த இன்டெல்குள்ளே என்ன இருக்குது, மவுஸை கிளிக் பண்ணால் அது என்ன வேலை உள்ளே நடக்குது, இந்த மாதிரியான பேசிக் நாலேஜ்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். கோர்சஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு க்ரியேட்டிவ் மைண்டுக்கு தீனி போடக்கூடிய ஒரு கோர்சஸ் தான். க்ரியேட்டிவாக இருக்கிறாங்க, ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எக்யூப் பண்ணிடுறோம் எங்களுடைய கோர்ஸ். உதாரணத்துக்கு சின்ன ஒரு ரோபோட்டு பண்ணணும், என்ன மோட்டர்ஸ் வாங்கணும், என்ன மாதிரியான மோட்டர்ஸ்க்கு அதுக்கு டிரைவர் போடணும், என்ன பிரெயின் கொடுக்கணும், என்ன மாதிரியான ப்ரோக்ராம் பண்ணணும், என்ன சென்சார் யூஸ் பண்ணணும், அதுக்கு வயர் எப்படி மாட்டணும். உதாரணத்துக்கு ஒரு கோர்சஸ் முடிக்கணும் அப்படின்னா முடிக்கும் போதே அவங்கக்கிட்ட வந்து கடைசியாக அந்த ஒரு கோர்ஸில் அசைன்மெண்ட்டாக என்ன பண்ணிடுவோன்னா, தம்பி நீ இந்த ரோபோட் பண்ணுப்பா, அவ்வளோதான், அதுதான் எங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். அவரே எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எடுத்து அவங்களே எல்லாமே பண்ணி அவங்களே டெவலப் பண்ணி சப்மிட் பண்ணால் தான் நாங்கள் சர்டிஃபிகேட்டே கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி அவங்கள டெவலப் பண்ணுவோம். ரோபோட்டை பண்ணுன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பண்ணுறாருனா is equip for everything. அவர் ஒரு ஆர்என்டியும் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் அப்ஸே பண்ணியிருக்காங்க என்னுடைய student, we are happy about it. Start ups create பண்ணியிருக்காங்க, பேட்டன் போட்டிருக்காங்க, காம்படிஷன் போயிருக்காங்க. இது இதெல்லாம் தான் நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறோம். They will be completely ஒரு ஃபுல் மேடு ப்ராடக்டாக வருவாங்க ஆக்சுவலாக. ஸோ ரோபோட்டிக்ஸ்னால் என்ன, இதுதான்ப்பா, ஏதோ ஒரு ஆட்டோமேஷன் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வருது, இல்லை அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வருதுன்னா they'll be able to do it by themselves. அந்த அளவுக்கு நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். வே சின்ன லெவல் கோர்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ராஸ் சம்மந்தமாக நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, ராஸ் கூட நாங்கள் கோர்ஸாக சொல்லித்தரோம். குவாட்காப்டர்ஸ் இருக்குது, ட்ரோன்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நிறைய இந்த ஃபிலிம் இதெல்லாம் வந்த பிறகு ட்ரோன் தான் எல்லாமே. ட்ரோனை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சொல்லித்தராங்க, அசம்பிளி சொல்லித்தராங்க, ஃப்ளைட்டிங் சொல்லித்தராங்க. Very very few institutions teach you coding. அந்த கோடிங் இப்போ லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமாக நான் பேசிட்டு இருந்தப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு மறந்துருச்சு. ஆட்டோமேட்டிக் குவாட்காப்டர்ஸ், யூஏவின்னு சொல்லுவோம், அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள். ஒரு ப்ராடக்ட்டை வச்சுட்டு விட்டுட்டா வண்டி வந்தெல்லாம் கொடுக்காது, பறந்துட்டு வந்து வீடு மொட்டை மாடியில் இறக்கிட்டு போயிடும். எல்லாமே ஆட்டோமேட்டிக். ஸோ ரிசீவ் ஆயிடுச்சுன்றது நீங்கள் ஓடிபி போட்டால் போதும், அதுக்கு வந்துட்டு அதை எடுத்துகிட்டு போயிடும். இந்த கோடிங் வரைக்கும் டீச் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான் ஆக்சுவலாக. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கண்ட்ரோலர் போர்டு இருக்கும், ப்ரொப்பல்லர்ஸ் இருக்கும், மோட்டர்ஸ் இருக்கும், இதை அசம்பிள் பண்ணுங்கள், இப்படி ஃப்ளைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தருவாங்க. Very very limited people teach you coding. So அந்த கோடிங் லெவலில் கூட நம்ம சொல்லி தந்துட்டா, நம்ம இந்தியா மேக் இன் இந்தியா பண்ணிவிட்டு இல்லை மேக் இன் தமிழ்நாடு பண்ணிவிட்டு நாம போய் கொடுத்தா என்ன அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் ஏ டு Z அவங்க கற்றுக்கணும். சின்ன லெவல் கோர்சஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன ரோபோட் பண்ணுறதுலேருந்து அதில் ஆர்டினோ போர்ட்ஸ்னு சொல்லியிருந்தோம். மெயின் ஆர்டினோ போர்ட் சொல்லி தருவோம். ராஸ்பெரி பை அப்படின்ற ஒரு போர்டு இருக்குது, அதை சொல்லி தருவோம். எஸ்டிஎம்னு சொல்லுவோம், எஸ்டிஎம் எலக்ட்ரானிக்ஸ்னு இருக்குது, ஆம் பேஸ்ட் போர்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் சொல்லித் தருவோம். எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா எங்கள் ஸ்டூடெண்ட் ரெடியாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய டார்கெட்டு. அதுக்கு பேசிக் லெவல் கோர்சஸ்லேருந்து ஹை லெவல் கோர்சஸ்லேருந்து நிறைய லெவல்ஸ் இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் நம்மக்கிட்ட படிக்கலாம். ஸோ படித்தாலுமே they'll be able to learn a lot. அவங்க என்ன பண்ணணும்னு ஆசை. நிறைய பேர் வந்து சார் இந்த ஒரு ப்ராஜெக்ட் படிக்கணுன்றதுக்காக நான் வரேன், நானாக பண்ணணுன்றதுக்காக வரேன். ஸோ அவங்களுமே எங்களுடைய கோர்சஸை படிச்சுட்டு இந்த கோர்ஸ் படித்து நான் கற்றுப்பேன் சார், அந்த இந்த கோர்ஸை நான் படிக்கிறேன் அப்படின்னு வந்துடுவாங்க. ஸோ அதையும் படிச்சுட்டு அவங்க போகிறத நம்ம பார்த்துருக்கோம்.
இப்போது நீங்கள் இந்த டெவலப்மெண்ட்ஸ் பற்றி, இந்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி எல்லாம் சொல்கிறப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து நம்ம மொபைலில் ஃபுட் ஆர்டர் பண்ணால் நம்ம வீட்டுக்கு டெலிவரி வரும்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக நம்பவே மாட்டோம்.
நம்ப மாட்டோம்.
அப்போ வந்து ஒரு இமேஜின் கூட நம்மளால் பண்ணியிருக்க முடியாது.
கரெக்ட்,
ஸோ அந்த மாதிரி இப்போது ரொபோட்டிக்ஸோட வளர்ச்சி எப்படி இருக்க போகுது? நம்ம இமேஜின் பண்ண முடியாத எந்த ஒரு வளர்ச்சியை வந்து ரொபோட்டிக்ஸ் அடைய போகுது?
கண்டிப்பாக. இதில் ரொம்பவே கிட்டக்க வெரி ரீசெண்ட் டைம், இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்சம் வருஷத்தில் பார்க்கக்கூடிய விஷயம் டிரைவர்லெஸ் கார்ஸ். அது இன்னவிட்டபிள், எப்படினாலும் வந்துடும். ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்துருச்சு, நாம் கொஞ்ச நாளில் பார்க்க போகிறோம். So driverless cars are going to be the order of the day. Car இது ஆட்டோமேட்டிக்காக it is right now employed in U S. காரை மட்டும் நீங்கள் ஓலாவில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதே மாதிரி கார் வரும், பட் டிரைவர் இல்லாமல் வரும். ஸோ நீங்கள் ஏறி உக்காந்துக்கணும். நீங்கள் ஏறி உட்காந்ததை கூட எல்லாமே மானிட்டர் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் டெஸ்டினேஷனில் விட்டு destination reach you can drop in அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாமே ஆட்டோமேட்டடாக பேமெண்ட்டும் நடந்துடும், போயிடும். So we are expecting very very soon. அது கண்டிப்பாக நடக்க போகுது. இண்டஸ்ட்ரீஸ் லெவல்ஸில் நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டுக்கிட்டு வரணும் அப்படின்றது கூட ரோபோட் வந்துருச்சு. ஃபோக் லிஃப்ட்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டட். ரேக் பேலட் ஒன்று, pallet two, pallet three, rack one, rack two, rack த்ரீன்ற மாதிரி வச்சுட்டு பொருள் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். நம்ம லைஃப்பில் ஃப்ளோர் கிளீனிங் ரோபாட்ஸ் அது எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. So we are going to see it as a major expansion. இன்னும் கொஞ்சம் நல்ல ஃப்ளோர் கிளீனிங் ரோபாட்ஸை நம்ம பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஆல்ரெடி வந்துருச்சு. டிஷ் வாஷர் வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக் டிஷ் வாஷர் மேபி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பாத்திரம் கழுவுறதுலாம் இருக்கிறதுல பெரிய சண்டை குடும்பத்தில். இன்னும் கொஞ்சம் நாளில் ஆட்டோமேட்டிக் டிஷ் வாஷர் த தட்டை எல்லாமே வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டா போதும், அதுவே வாஷ் பண்ணி வாஷ் பண்ண பிறகு பொருள் எடுத்து வச்சா போதும். அதையும் நம்ம கடைசி அடுத்து எப்போ சாப்பிடுமோ அடுத்து தான் எடுப்போம். It's fine. So that is what we are up to. We can go to something which is more productive. So அந்த மாதிரி விஷயங்கள் ஆட்டோமேட்டிக் டிஷ் வாஷர்ஸ் நம்ம பார்த்துடலாம். Delivery is going to be the order of the day. U A V வச்சுக்கிட்டு வீடு வீடு வந்து மொட்டை மாடியில் ட்ராப் பண்ணோம், இல்லை வீடு வாசலில் வந்து குவாட் காப்டரோட நின்றுக்கிட்டு இருக்கோம். So we should take it up. So இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக ரீசெண்ட் டைம்ஸில் பார்க்க போகிறோம். பட் ரொம்பவே டிராஸ்டிக்கலான சேஞ்சஸை தினம் தினம் ஒரு சர்ப்ரைஸை கண்டிப்பாக இந்த ரோபோட்டிக்ஸ் கொடுக்குன்றதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம். தினைக்கும் தினைக்கும் ஏதோ ஒரு வகையில் வரும். Provided we are getting updated, it's not going to affect us in anyway. So நீங்கள் அப்டேட்டை பண்ணிக்கிட்டே லேர்னிங் தானே எல்லாமே, எவ்ரி திங் is learning தான், எல்லாமே கல்வி தான். அந்த கல்வியை நம்ம கரெக்டாக எம்ப்ரேஸ் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டு கூடவே ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குமே, இன்னும் அதிகமான பொருளாதாரத்தை தான் தருமே தவிர எந்த வகையிலும் குறைவை தராதுன்றதை நம்ம சொல்லிக்கலாம், புரிஞ்சிக்கலாம்.
ஓகே, ஸோ இண்டஸ்ட்ரி வந்து இப்போ டெவலப் ஆகிட்டே வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ அதுதான் இப்போது talk of the town இல்லைங்களா?
ஆமாம், talk of the town. ம்
So industry four point O and robotics அதோட ரிலேஷன்ஷிப் சொல்லுங்கள் sir.
ம் Industry four point two four ஓடைய மேஜரான கான்ட்ரிபியூட்டர் வந்து ரோபாட்டிக்ஸ். ஆக்சுவலாக ரொம்ப மேஜர். இதில் ரோபாட்டிக்ஸ்னால் நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஃபோர் பாயிண்ட் ஓவில் என்ன பண்ணுறாங்கன்னா இண்டஸ்ட்ரியோடைய எல்லா ஒர்க், ஒரு இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. எல்லா ஒர்க்ஸையுமே ஒரு ஆட்டோமேட்டட் மூலியமாகவோ இல்லை ஏதோ ஒரு மிஷின் மூலியமாகவோ செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஃபோர் பாயிண்ட் டூ. அதில் உங்களுக்கு நான் சொன்ன ஏஎம்ஆர் ரோபாட்டிக்ஸ், ஆட்டோமேட்டிக் ரோபாட்டிக்ஸ் வரும். ஐஓடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். உதாரணத்துக்கு வீட்டுக்கு வரோம், ஏசி ஆன் ஆகலை, வீட்டுக்கு வந்துட்டு நான் ஏசி ஆன் பண்ணி சூடு குறையிறதுக்குள்ளே போச்சுப்பா அப்படின்ற அளவு வரும்போது வர வழியிலே நெட்டு மூலியமாக ஆன் ஆஃப் பண்ணிப்போம். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் செல்ஃப் டிவைசிங், இந்த ஐஓடி சம்மந்தமான விஷயங்கள். லாஜிஸ்டிக்ஸ், இப்போது லாஜிஸ்டிக்ஸும் ஒரு இண்டஸ்ட்ரி சார்ந்து ஒரு விஷயங்கள் வரும்போது அந்த லாஜிஸ்டிக்ஸ் இப்போ யூஏவி இங்கே யூஸ் ஆகுதுன்னா அது இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே கிளப் பண்ணுறது தான் ஃபோர் பாயிண்ட் டூ. இதில் இந்த கிரிப்டோ இது விஷயங்கள், அதுக்கப்புறம் பிளாக் செயின் மேனேஜ்மெண்ட்டு, ஐடி சம்மந்தமான விஷயங்கள், பேங்கிங் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட் பண்ணுறது, எது எதெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அந்த பேங்கிங் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து டெக்னாலஜி வச்சு பண்ணுறது, இதெல்லாம் தான் ஃபோர் பாயிண்ட் ஓவில் வரும். Technology plays a very vital role. அதில் ரோபோட்டிக்ஸ்ன்னு ஆஸ் the word implies வேணும். ரோபோட்டாக பார்த்தோன்னா autonomous robot is a part of it. But ரோபோட்ன்றது நம்ம சுருக்கவே மாட்டோம். எனி எம்பெடட் டிவைஸ் வந்து நம்ம ரோபோட்டாக தான் பார்ப்போம். எம்பெடட்னா ஒரு வெளி உரத்தில் வெளி உலகத்துலேருந்து ஒரு டேட்டா எடுத்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு ஒரு டேட்டாவை கொடுக்குறதோ இல்லை அதுவே ஒரு அவுட்புட்டாக கொடுக்குறது தான் எம்பெடட் சிஸ்டம்ஸ். இந்த ஐஓடி ஒரு உ- உதாரணத்துக்குன்னு சொல்லணும்னு சொன்னால் அந்த சுகர் மெஷர் பண்ணுற டிவைஸ். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று வச்சிடுறோம், அதில் மெஷர் பண்ணி சுகர் இவ்வளோ இருக்குன்னு காமிக்குது. அதுவும் ஒரு ரோபோட்டு தான், அதுவும் ஒரு எம்பெடட் டிவைஸ் தான். ஸோ அதுவும் இன்வால்வ் ஆனது தான் இந்த இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ. கண்டிப்பாக ரொம்ப பெரிய மேஜர் டெக்னாலஜிக்கல் பேஸ்டு தான் இந்த ஃபோர் பாயிண்ட் டூ. எல்லா விஷயத்துமே கொண்டு வந்து சேர்த்து இண்டஸ்ட்ரியில் ஒரு நாளுக்கு ஒரு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ், உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் டேர்ன் ஓவர் ஆகுதுன்னா அதை தௌசண்ட் க்ரோர்ஸாக எப்படி இண்டஸ்ட்ரி டெக்னாலஜி மூலிமா மாற்றலாம் அப்படின்ற ஒரு பார்வை தான். நான் ஒரு நம்பர்ன்றது ஒரு எக்ஸ் அப்ராக்சிமேட்டு தான். டெக்னாலஜி மூலிமா எப்படி அதை மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான் ஃபோர் பாயிண்ட் ஓ. இதில் learned people are much in demand. So க குறைஞ்ச ரொட்டீன் டாஸ்க் பண்ணக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் இந்த நாள இருக்கும். But down the line that would be cleared off. So அதனால தான் சொன்னேன், பாவர்ட்டி லெவலில் நம்ம பார்க்கும்பொழுது right now we are in very good state. So நம்ம மாநிலமும் அப்படி தான் இருக்குது, நிலைமையும் நல்லா இருக்குது. ஸோ பாவர்ட்டி லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அப்போனா நம்ம நல்லா புரிஞ்சிக்கலாம், இந்த விஷயங்கள் இப்போ ஆரம்பத்தில் அப்படி தெரிஞ்சாலுமே போக போக it's going to give us rich dividends அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
ஸோ பாவர்ட்டி குறையுது, நம்ம எக்கானமி வந்து இம்ப்ரூவ் ஆகுது இல்லைங்களா?
இம்ப்ரூவ் ஆகுது.
ஸோ அப்போ நம்ம கண்ட்ரியோட டார்கெட் பார்த்தீங்கன்னா five trillion economy.
ம்
So what is robotics contribution to it?
Okay, நம்ம தமிழ்நாடுடைய டார்கெட்டோ அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது.
Target is one trillion economy is our Tamil Nadu's target.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு டார்கெட் வச்சு போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ நான் சொன்ன மாதிரி industry four point zero is going to be the very major contributor for this target. அதனால் ரீசெண்டாக கூட நம்ம ஸ்டேட்லேருந்து நம்ம போயிட்டு வந்தாங்க. ஸோ நிறைய இதெல்லாம் வருது, நிறைய கம்பெனிஸ் இதெல்லாம் போன கம்பெனிஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. So this industry four point zero is going to be the major contributor for this objective. இந்த டெஸ்டினேஷனுக்கு பெரிய அப்ஜெக்டிவாக இருக்கும். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இம்பார்ட்டண்ட்டான கான்ட்ரிபியூட்டர் நம்மளுடைய ரோபாட்டிக்ஸ். ஸோ நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும் so we are seeing a lot of things ahead. நிறைய விஷயங்கள் வர இருக்குது. So you should be paced up for it. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராகிக்கணும், ஸ்கில்டாக இருக்கணும். ஸோ கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெக்ரூட் பண்ண தயாராக இருக்கிறாங்க, because they are going to see more money. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் செஞ்சாகணும். உலகம் பூரா போகக்கூடிய ஒரு பொருளெல்லாம் நம்மளால் தயாரிக்க போக முடியுது. அதனால தான் ஒன் ட்ரில்லியன் எக்கானமி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நாம் இந்த விஷயங்களை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியுன்றது நம்மளோட நம்பிக்கை. As the whole state goes along, அந்த கவர்மெண்ட்டோட சேர்ந்து நம்மளும் பயணிக்கிறோம். அந்த விஷயங்களில் நமக்கும் ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக இருக்குது, அதுவே ஒரு அம்பிஷியஸாக இருக்குது. பசங்க அடுத்து வரக்கூடிய தலைமுறை, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கூட இதை சார்ந்து வரும் பொழுது அவங்களும் இதோட கோப்பப்டாக பேஸ்டப்பாக இருப்பாங்க. ஸோ அந்த ஜாப்ஸ் சம்மந்தமான விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ ஓவரால் டெவலப்மெண்ட்டாக தான் இந்த ஒன் ட்ரில்லியன் எக்கானமி பார்ப்போம். So let's work together to achieve it அப்படின்றது தான் நம்மளுடைய விஷயமா இருக்கும்.
ஸோ ரொபாட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப ஸ்கில்ஃபுல் பீப்புள் வேணும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி எப்படி வந்து இண்டஸ்ட்ரி அதே மாதிரி டெவலப் ஆகிட்டே இருக்குது, டே டு டே வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது.
ம்
So how to keep ourselves updated, என்ன பண்ணணும், அப்டேட்டடாக இருக்கணும், கரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஓகே, ஸோ அதுதான் சொன்னேன். ஸோ எல்லா டைம்லேயுமே ஒவ்வொரு நாளுமே சர்ப்ரைசஸ் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு பொருள், இப்போது ஏஐ சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது உட்காந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்தது. எல்லாருமே கம்ப்ளீட் ஹோல் சிஸ்டமே ரெவல்யூஷனைஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சேட் பேஸ்டு ஏஐ சிஸ்டம்ஸ் ஏகப்பட்டது வந்துருச்சு. நீங்கள் சின்ன ஒரு டைப் அடித்தா போதும் ஒரு இமேஜ் வந்து உள்ளது. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. So regularly having an update about the technology will serve you the purpose. இதுதான் அதுக்கான ஷார்ட்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆன்சர். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை எந்த கம்பெனி எப்படி எம்ப்ளாய் பண்ணணுன்றது நமக்கு தெரியாது. நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியை கூட வரக்கூடிய புது டெக்னாலஜி எம்ப்ளாய் பண்ணி அவங்க ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது என்ன டெக்னாலஜி வந்துச்சு, என்னை சார்ந்து வரக்கூடிய மேகசின்ஸ் என்ன, இல்லை நியூஸ் லெட்டர்ஸ் என்ன, இப்போ சமீப இப்போ கூகுள் ட்ரெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, அதில் என்ன மாதிரியான டெக்னாலஜி பேஸ்டு ட்ரெண்ட்ஸ் என்ன, இப்படி நம்ம பார்த்துட்டு அது எதுக்கு வருது, என் கம்பெனிக்கு யூஸ் ஆகுமா, எனக்கு யூஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி நாலேஜ் தான். நாலேஜ் கண்டிப்பாக நம்ம எப்போவுமே டாப்பில் தான் வைக்கும். அதுதான் கல்வி. அதை நம்ம கெயின் பண்ண பண்ண இது வைக்கும். அப்டேட்டட் கல்வி நம்ம முடிச்சிட்டோம்ப்பா, நமக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, இதெல்லாம் டே ஆஃப் the past. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த ஃபோர் பாயிண்ட் ஓ இண்டஸ்ட்ரியிலேருந்து கவர்மெண்ட் நம்ம கொஞ்சம் ஒரு தூரம் தள்ளிட்டு போகுது, நம்ம செல்ஃபாக நம்ம கொஞ்சம் தள்ளிட்டு போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே பேஸ் பண்ணணும்னா டெய்லி டெய்லி ஏதோ ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஏதோ ஒரு ஒன் ஹவர் டெக்னாலஜிக்கல் பேஸ்டாக என்னெல்லாம் வந்திருக்கு, நான் வேலை செய்யக்கூடிய ஃபீல்டில், நான் இருக்கக்கூடிய ஃபீல்டில் அது எப்படிலாம் எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும். கண்டிப்பாக அது குரோத்தை தான் தருமே தவிர டிக்ளைனை தரவே தராது அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். Students obviously they're learning a lot everyday, அவங்க படித்து தான் ஆகணும். இதை சார்ந்து இதுதான் என்னுடைய படிப்புன்னு மட்டும் இருந்துடாமல் ஸ்கில்டாக வேறு என்னென்ன வருது, என்னெல்லாம் டெக்னாலஜிக்கல் வருதுன்றதை நீங்கள் ஓவராலாக கற்றுக்கிட்டாலே that will gain you a lot. இப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப சந்தோஷம். எப்படி செய்யணும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பட் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டதே ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஸ்டேட் அப்டேட்டட், அந்த விஷயங்கள் அப்டேட் ஆக ஆக இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் பார்க்கலாம். அப்போ நம்மளுடைய பாவர்ட்டி குறைஞ்சிட்டு வருது, எக்கனாமிக் க்ரோத் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அப்டேட்டடாக இருக்க இருக்க நீங்கள் க்ரோத்தில் தான் இருப்பீங்க கண்டிப்பாக. அதை நம்ம பார்த்துக்கலாம் வித் த்ரூ எஜுகேஷன்.
ஸோ நீங்கள் இந்த ரொபாட்டிக்ஸ் ஃபீல்டில் இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கீங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
ஸோ உங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப சேலஞ்சிங்கான ஏதோ ஒரு ப்ராஜெக்ட், நம்மளோட மெமரபிள் ப்ராஜெக்டாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. Okay, fine. So இது வந்து அந்த சிங்கப்பூர் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஃபோர்த்து பிளேஸ் வாங்கின ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக. அந்த டைம் எனக்கு தெரிஞ்சு ஃபோர்டீன் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லாம் தேர்ட்டீனாக இருக்கணும். ஒரு வால் கிளைம்பிங் ரோபோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் ஆக்சுவலாக. சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டோம். இனிஷியலாக அதான் நம்ம ரிசர்ச் ஹெட் அந்த டைமில் கூட. ஸோ இப்போ இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் அப்போ கிடையாது.
ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி சக்ஷன் கப்பு, அதாவது நம்ம சின்ன வயசில் கன்னை வச்சு ஷூட் பண்ணால் செவரில் போய் ஒட்டிக்கும் பார்த்தீங்களா, அந்த சக்ஷனே வந்து கொஞ்சம் சஃபஸ்டிகேட்டடாக பெருசாக வாங்கிடுவோம். வாங்கிட்டு சக்ஷன் கப்பை வச்சுட்டு வால் கிளைம் பண்ண வைப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம பண்ணோம். பண்ணிவிட்டு முடிக்கக்கூடிய தருணத்தில் தான் தெரியுது, நம்ம வாங்கின சக்ஷன் கப்பும் நம்ம டிசைன் பண்ண ரோபோட்டும் வந்து வெயிட் வந்து மேட்ச் ஆகலை. அதாவது அதோடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து இந்த ரோபோட்டை விட கம்மியாக இருக்குது. ரோபோட் விழுந்துருது. எல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு we spend அந்த டைமில் ஃபோர்டீன்லேயே we spend near to like one lakh odd செலவு பண்ணிட்டோம். முடிச்ச பிறகு ரோபோட் ஏறவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறது தெரியாமல் ரொம்பவே பெரிய இதாகி என்ன பண்ணுறது தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த டைமில். What is the solution, எப்படி அவுட்கம் கொண்டு வரலாம் கொண்டு வரலான்னா, சரி மறுபடியும் நம்ம டிசைனை வந்து ரீடிசைன் தான் பண்ணணும், இது வேறு வழி இல்லை. ஏன்னா இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது, they have to go for Singapore, அவங்க பண்ணி ஆகணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. I thank them at this platform. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டோட்டல் டிசைனே நம்ம மாற்றி ஏரோப்ளேனுடைய டக்ட் ஃபேன் வரும். ஏரோப்ளேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சைடில் விங்கில் வந்து டக்ட் இருக்கும், இடிஎஃப்னு சொல்லி இந்த ஆர்சி பிளேன்ஸ்க்கு சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் டக்டட் ஃபேனுன்னு சொல்லி. அந்த டக்டட் ஃபேனை சென்டராக வச்சுக்கிட்டு அந்த டக்டட் ஃபேன் வந்து என்ன பண்ணுன்னா காற்றை இழுத்து விட்டு அது வந்து அப்படியே செவரோடு ஒட்டிக்கும். ஸோ அந்த விஷயம் வந்து எம்ப்ளாய் பண்ணோம், வெயிட்டை கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டோம். ஸோ த்ரீ டேஸ் தான் இருக்குது, அந்த த்ரீ டேஸில் முடிச்சாகணுன்ற பேரில் அந்த ரோபோட்டை செவுரில் வச்சு புதுசாக பெயிண்ட் பண்ணியிருந்தோம். எங்கள் ஆஃபீஸ் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த இடத்துல வச்சுட்டு ஒர்க்கே ஆகலை இவ்வளோ நாளாக, more than one half months work பண்ணிட்டோம். ஒர்க்கே ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த டைமில் இந்த இடிஎஃப் போட்டு ஒர்க் ஆகி சின்ன வீல்ஸ் போட்டு மோட்டர்லாம் கம்மி பண்ணி ஒர்க் பண்ணோம். ரிமோட்டை வச்சு ஒர்க் பண்ண டைம் நைட்டு பன்னெண்டு மணி எனக்கு தெரிஞ்சு. அந்த அச்சு கூட அந்த அந்த ஆஃபீஸ் பழைய ஆஃபீஸ் அது, அந்த வீல்ஸ் வந்து ரொட்டேட் ஆகி அந்த வால்ஸில் ஃபுல்லாக கருப்பாக ஒரு பேட்ச் வந்துச்சு. அந்த பேட்ச் இன்னியும் கூட எனக்கு அழியா நினைவாக இன்னுமே இருக்குது. Because they went and they secured fourth place, world wide fourth place வந்து அந்த ரோபோட் வந்து ஜெயிச்சுது. ஆஃப்டர் ஆல் the hiccups எல்லாம் முடிஞ்சு கடைசியாக ஒரு ரோபோட் மாடல் ரெடி பண்ணி சிங்கப்பூரில் போய் ஃபோர்த் பிளேஸ் ஜெயிச்சாங்க. ஸோ that is one. நிறைய பண்ணியிருக்கோம், but this stays with my heart because முடிப்போமாமே ரோபோட்டை work ஆகுமானே தெரியாமல் இருந்தது. வேர்ல்டில் நாலாவது பிளேஸ் ஜெயிச்சது வந்து still now it's really close to my heart அவ்வளோதான். So that is one of the very greatest thing we had come across ஆக்சுவலாக. Obviously God's help, we believe in it. அது அந்த விஷயமும் நல்லா அமைஞ்சது ஆக்சுவலாக.
ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயங்கர மெமரபிளான ப்ராஜெக்டாக தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இப்போது நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ் போய் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் டேலண்ட் டிஸ்பிளே பண்ணுன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து எப்படி இருக்குது ரொபாட்டிக்ஸோட growth? I mean just comparison of how is robotics growth in other countries.
ம் அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கே என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, டெக்னாலஜிக்கல் உடைய எக்ஸ்போஷர் வந்து தேவைப்படுற மக்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி ரொம்ப கன்ஃபைன்டாக அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து க்ரூம் பண்ணுறாங்க. நம்ம வந்து we are getting them open for everything up to plus two, பதினேழு பதினெட்டு வயசு ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்குமே அவர் யார் வேணாலும் என்ன வேணாலும் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். That is one part of one way of education. One way அவங்களோட வே ஆஃப் எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால் க்ரூம்டாக கொண்டு வராங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஒன்றுக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. அப்படி வரும் பொழுது அவங்களுக்கான exposure towards technology is really good ஆக்சுவலாக. ஸோ நமக்கும் யாராவது ஒருத்தர் கன்ஃபைன்டாக வர்றாங்கன்னா because because we are right now globalization, எல்லா நாலேஜுமே எல்லா டெக்னாலஜியுமே you can get it through YouTube, யுடேமியில் எல்லாமே கிடச்சிருது. You can get all the courses வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எல்லா கோர்சஸுமே கிடச்சிருது. நீங்கள் எங்கேயுமே படிக்காத படிப்பு அங்கே நீங்கள் படிச்சிடலாம், கண்டுபிடிச்சவரே வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பார். அந்த அளவுக்கான விஷயங்கள்லாம் நம்ம ஆன்லைனில் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியான லேர்னிங் பொறுத்த வரைக்கும் கம்மி தான். பட் ஸ்டில் டெக்னாலஜிக்கல் ரீச், அந்த பொருள் காம்பனண்ட்டை போய் ரீச் பண்ணுறதுல ஒவ்வொரு நாடுக்கு வெவ்வேறு வகையான விஷயங்கள் இருக்குது. நமக்கு ஒரு சில விஷயங்கள் ஈஸியாக கிடச்சிருது, ஒரு சில விஷயங்களுக்கு கிடைக்கல. பட் வேர்ல்டு வைடு போய் நம்மளால் ஜெயிக்க முடியுது அப்படின்ற மாதிரி வரும்பொழுது we are on par with everything. Exposure for specific students are bit higher than us, அவ்வளோதான். பட் நம்ம ப பையன் யாராவது நம்ம பிள்ளை யாராவது படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அவங்க ஏதாவது டெக்னாலஜி பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா we are no way lesser than them. என்ன பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம பண்ண முடியும். ஸோ நம்ம கவர்மெண்ட் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு through getting us products, getting. இப்போது நான் முதல்வர் திட்டம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்தளவுக்கு மக்களை கண்ணால் பார்க்குறோம். It's not like something I am just seeing something and saying, we are experiencing it. People are working with lots of things, going over it. அதனால் படிச்சுக்கிறாங்க. சார் நான் ரொபோட்டிக்ஸ் நான் படித்தேன், ஏஐ சம்மந்தமான இது படித்தேன், நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தமான விஷயங்கள் படித்தேன் அப்படின்றது பர்சனலாகவே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. So we are on par with everything. நீங்கள் இப்போ இனிமேல் தேவைப்பட வேண்டியது மனித சமுதாயத்துக்கு என்ன தேவை, அதை எப்படி என்னுடைய டெக்னாலஜி ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். You can reach high colours for sure.
Okay sir. So நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசணும். ரொபாட்டிக்ஸ் துறையோட வளர்ச்சி மற்றும் அதோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற விதமாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Thank you.
So வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக மிக்க நன்றி. இது வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான செஷனாக இருக்கும்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
அவங்களுக்கு யூஸ் ஆகும் நம்புகிறேன். Thank you.
ஆமாம், thank you sir.
Thanks for the opportunity.
Thank you.